கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் end time manna video channel மூலம், யூடியூப் சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், கத்தாரினுடைய தலைநகரத்தில் முக்கியமான இடத்தை இஸ்ரேல் இராணுவம் குண்டு போட்டு தகர்த்தது என்பதை நீங்கள் யாவரும் செய்தியிலே பார்த்து கொண்டிருப்பவர்கள். அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். என்ன என்று சொன்னால், கத்தார் இருக்கக்கூடிய ஏரியா லொகேஷன் என்ன என்று சொன்னால் பெர்சியன் கல்ஃப் என்று சொல்வார்கள். ஈரான், சவுதி, குவைத்து, பஹ்ரீன் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த துபாய், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெர்சியன் கல்ஃபுக்கு, பெர்சியன் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்த கத்தார். சவுதியை ஒட்டி இருக்கிறது. பரப்பளவிலே மிக சிறிய ஒரு தேசம். குறிப்பாக இங்கிருந்து தான் அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய செய்தி தொலைக்காட்சி ஒளிபரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த அல் ஜசீரானுடைய முக்கிய நோக்கம் என்ன என்று சொன்னால், பாலஸ்தீனர்களுக்கு, குறிப்பாக காசாவில் உள்ளவர்களுக்கு, ஹமாஸ் தலைவர்களுக்கெல்லாம் அங்கே என்ன செய்தி இருந்தாலும் உடனடியாக உலகம் முழுவதும் அதை ஒளிபரப்பக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் அங்கே என்ன ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் காசாவில் உள்ளவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு ஆதரவாகவே செய்தியை திரட்டி கொண்டு இந்த வீடியோவெல்லாம் கேப்சர் பண்ணி கொண்டு அதை ஒளிபரப்புவதுதான் அவருடைய முக்கிய வேலையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய முக்கிய ஹெட் குவார்ட்டர்ஸ் அல் ஜசீராவுடைய முக்கிய ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த கத்தாரிலிருந்து தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஹமாஸ் அதாவது காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தத்திலே அந்த 2023 அக்டோபர் மாதம் நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் அங்கே காசாவுக்குள்ளே படையெடுத்து செல்லக்கூடிய தருவாயில் இருக்கும்போது அங்கே அவர்களுக்கு அந்த போரை தொடராமல் அதை தடுக்க அதை நடுநிலையாக பேசி நெகோசியேஷன் பண்ணக்கூடிய வேலையிலே அவர்கள் இறங்கினார்கள். அதெல்லாம் நடக்காமல் போய்விட்டது.
அது மாத்திரமல்ல, இந்த கத்தார் தேசம் அமெரிக்காவுக்கு மிக முக்கிய நட்பு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவினுடைய தயவு அவர்களுக்கு தேவை. வாணிபம், வியாபாரம், வர்த்தக தொடர்பு எல்லாம் கத்தாருக்கு தேவைப்படுகிறது. ஆனபடினாலே கத்தார் ஒரு முக்கிய அந்த பிராந்தியத்திலே, வளைகுடா பிராந்தியத்திலே மிக முக்கியமான ஒரு பணக்கார நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த 12 நாள் யுத்தம், போன மாதத்திலே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தம், அதிலே நடுநிலையாக நாங்கள் பேசி அந்த யுத்தத்தை நிறுத்துவோம் என்று சொல்லி ஈரான் அந்த கத்தார் தேசமும் அங்கே நெகோசியேஷன் பண்ணினார்கள். அது நடக்கவில்லை. ஆனால் ட்ரம்ப் அதை முடித்து கொடுத்தார். இந்த கத்தாருக்கு மிக முக்கியமான வேலை என்னென்று சொன்னால், காசா மற்றும் அந்த பாலஸ்தீன் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை ஜோர்டான் நதியிலிருந்து இஸ்ரேலினுடைய ஜோர்டான் நதிக்கு கிழக்கே இருக்கக்கூடியதான் வெஸ்ட் பேங்க். கிழக்கே இல்லை, மேற்கு பகுதி. அங்கே வடக்கிலிருந்து யோர்தான் நதி சவக்கடலை நோக்கி பாய்கிறது. அதனுடைய மேற்கு பகுதியிலே தான் அங்கே அந்த பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய வெஸ்ட் பேங்க் என்று சொல்வார்கள். அது வெஸ்ட் பேங்க். காசா ஸ்ட்ரிப் வந்து தனியாக இருக்கிறது. அது நடுவிலே இஸ்ரேல் தேசம் இருக்கிறது. அது எகிப்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்ட்ரிப்பு. இது காசா. அந்த ரெண்டையும் சேர்த்து தான் பாலஸ்தீனம் என்று சொல்வார்கள். இவர்களுக்கு அநேக நிதிகளை திரட்டி கொடுப்பது இந்த கத்தாருக்கு மிக முக்கியமான வேலையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போன்ற பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் என்ன செய்தாலும் கண்டுகொள்ளாமல் அவர்களுடைய நலன்களுக்காக, குறிப்பாக அந்த மக்களுடைய நலன்களுக்காக தான் அவர்கள் மிக முக்கியமாக கொடுக்கிறார்கள். ஆனால் அதை அந்த பணத்தை எல்லாம் தவறாக பயன்படுத்தி கொள்கிற ஒரு கூட்டமாக ஹமாஸ் இயக்க தலைவர்கள் இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவுதான் காசா இஸ்ரேல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே என்ன என்று சொன்னால், ஹமாஸ் தீவிரவாதிகள் பதுங்கிக் கொள்ளக்கூடிய இடமாக, சொகுசு காணக்கூடிய இடமாக இன்றைக்கு கத்தார் இருந்து கொண்டிருக்கிறது. கத்தாரிலிருந்து சில காரியங்களை அங்கே இயக்கி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸ் இயக்க தலைவர்கள். அநேக ஹமாஸ் இயக்க தலைவர்கள், அதாவது சின்வார், யாகியா சின்வார், ஹனியா என்று சொல்வார்கள், அந்த நபரெல்லாம் போய்விட்டார்கள். ஆக மீதி இருக்கக்கூடிய நபர்கள் இப்பொழுது அபு உபைதா மேலே போய்விட்டார். மீதி இருக்க தலைவர்களை வைத்து அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களே முக்கிய குரூப் எல்லாம் அங்கே கத்தாரிலே வந்து ஒளிந்து கொண்டு இருப்பதாக தகவல் கிடைத்து அதன் பேரிலே இஸ்ரேல் இராணுவம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அங்கே ஒரு கத்தாரினுடைய தலைநகரான தோஹாவிலே முக்கியமான ஒரு கட்டடத்திலே அங்கே இஸ்ரேல் இராணுவம் குண்டு மழை பொழிந்திருக்கிறது. இது என்ன என்று சொன்னால், ஏற்கனவே ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல லெபனானில் உள்ள அந்த லெபனானில் உள்ள பயங்கரவாத இயக்கம் ஹிஸ்புல்லா இயக்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அதிலே நஸ்ரல்லா போன்றவர்கள் இறந்து விட்டார்கள். அங்கே அது தடை செய்யப்பட்டு விட்டது. அந்த யுத்தம் தொடரவில்லை. அதன் பிற்பாடு ஹவுதி ஏமனை ஆட்சி செய்த, ஏமன் உள்ள மிக முக்கியமான இடங்களெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தருவாயிலே இஸ்ரேல் இராணுவம் கத்தார் மீது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. என்னதான் அங்கே ஹமாஸ் தலைவர்கள் ஒளிந்து கொண்டிருந்தாலும், அதனுடைய தகவல்கள் இஸ்ரேலுக்கு போயிருந்தாலும், இனி ஒரு நாட்டின் மீது இராணுவ நடவடிக்கை, அதாவது ஒரு குண்டு, ஒரு ஏவுகணை போட்டுவிட்டாலும் அது அவர்களுடைய பொறுப்பு. இது எல்லாவற்றையும் காண்பிக்க வேண்டியது இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பொறுப்பாக இருக்கிறது. நாளை அது எப்படி வேண்டுமானாலும் எஸ்கலேட் ஆகலாம். அந்த இரண்டு நாட்டிற்குள்ள இராணுவ போர் வருமா வராதா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை எப்பொழுது வேணாலும் வரலாம். போர் நீடிக்கலாம். இவர்கள் மாறி ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது, கத்தார் மாறி ஏவுகணை இஸ்ரேல் மீது தொடுக்கலாம். ஆக இது விரிவடையும் போது, எஸ்கலேட் ஆகும்போது ஒரு பெரிய போராக மாறிவிடுமோ என்கிற ஒரு அச்சம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வளைகுடா பிராந்தியத்திலே, கல்ஃப் பிராந்தியத்திலே மேலும் ஒரு யுத்தத்திற்கு வழிவகுத்து விடுமோ என்கிற ஒரு அச்சத்திலே மக்கள் இருக்கிறார்கள். நம்முடைய இந்திய மக்களும் அங்கே அநேக பல ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்து கொண்டு, ஏன் லட்சக்கணக்கான பேர் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தங்கள் கத்தார் இஸ்ரேல் மீது யுத்தத்தை நடக்காமல் இருப்பதற்கு நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். ஒருவேளை அப்படி கத்தார் இராணுவம் இஸ்ரேல் மீது பழிக்கு பழியாக போர் தொடுக்குமானால் அது ஒரு பெரிய போராக மாறிவிடலாம். ஆக இது மூன்றாம் உலக போராக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த அந்த 12 நாள் யுத்தத்திலே மாறி மாறி ஏவுகணைகளை ஈரான் இஸ்ரேல் மீது தொடுத்தது. அதுக்கு பதிலாக இஸ்ரேல் இராணுவம் தங்களுடைய வான்படை விமானப்படையை அங்கே நேரடியாக ஈரானுக்குள்ளே புகுந்து முக்கியமான டார்கெட்டை எல்லாம் அங்கே அழித்தார்கள். அங்கே உள்ள அணு செறிவூட்டு மையத்திற்கு மீது தாக்குதலை நடத்தினார்கள். இது ஒரு பெரிய போராக ஆகிவிடுமோ என்கிற ஒரு அச்சத்திலே உலக மக்கள் இருந்தார்கள். ஏன் மூன்றாம் உலகமாக யுத்தத்திற்கு வழிவகுத்து கொண்டு இருக்கிறதோ என்கிற ஒரு அச்சத்திலே மக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய இந்திய மக்கள் கூடுதல் யாரும் ஈரானிலே வேலை செய்வதில்லை, மிக சொற்ப அளவில் தான் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கத்தாரிலே மிக அதிகமான மக்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழக மக்கள், கேரளாவில் உள்ள மக்கள் அநேகமானவர் கத்தாரை நம்பி இருக்கிறார்கள். இனி ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், நம்முடைய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. இந்திய கப்பற்படை வீரர்கள் யாரோ ஒரு சில ஒருவரோ இரண்டு பேரோ இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக கத்தார் இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்து நம்முடைய இந்திய அந்த கப்பற்படை வீரர்களை அங்கே அரெஸ்ட் செய்து வைத்தார்கள், சிறையிலே வைத்தார்கள். அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நடவடிக்கை எல்லாம் இருந்தது. அதை நம்முடைய தலைவர்கள் அதை போய் தட்டி கழித்து அந்த தண்டனையை ரத்து செய்யக்கூடிய இதாக நம்முடைய பாரத பிரதமர்லாம் அங்கே செயல்பட்டார்கள் என்பது நாம் பார்க்க குறிப்பிடத்தக்கதாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்திய மக்களுக்கும் கத்தாருக்கும் நெருங்கிய தொடர்பு, நட்பு தொடர்புகள் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த வேளையிலே ஒரு பெரிய போர் அங்கே வருமானால் அது நம்முடைய மக்களுக்கு மிக பாதிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும். பொருளாதாரத்திலே பின்னடைவு ஏற்படலாம். ஆகவே அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். அது மாத்திரமல்ல, கத்தாரிலே மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், இஸ்லாமிலே இரண்டு வகையான பெரிய பிரிவு இருக்கிறது. ஒன்று அதிக மக்கள் தொகை உள்ள சன்னி பிரிவு, இன்னொன்று ஷியா பிரிவு. இந்த ஷியா பிரிவு மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம், நாடு எது என்று சொன்னால் ஈரான். ஆக ஈரான், அதே போல ஏமன், அப்புறம் அதன் பிற்பாடு லெபனான் போன்ற பகுதிகளிலும் ஷியா பிரிவு மக்கள் இருக்கிறார்கள். அதுபோல பஹ்ரைனிலும் கணிசமான அளவிலே இருக்கிறார்கள், கத்தாரிலும் இருக்கிறார்கள். அதனாலே கத்தாரிலே ஷியா பிரிவு மக்கள் இருக்கிற போது அங்கே ஈரானுக்கும் ஈரான் ஆதரவாளர்களாக அங்கே இருந்து கொண்டிருப்பார்கள். ஹமாஸ் இயக்கத்திற்கு அவர்கள் ஆதரவு கொடுக்கலாம். நேரடி அந்த ஆட்சியாளர்களுடைய நேரடி தொடர்பு இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு கீழே உள்ள மந்திரி போன்ற முக்கிய அலுவலர்கள் இந்த ஹமாஸ் இயக்கத்திற்கு பொருளாதார உதவிகளை செய்யலாம். மக்கள் தானே, காசாவில் உள்ள மக்கள் பிழைக்க வேண்டும், நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு உதவி செய்யலாம். அதை ஹமாஸ் அமைப்பினர் தவறாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆக நாம் நேரடியாக அதை பார்க்க முடியாது. ஆனால் கத்தாரில் உள்ள பணம் அதிக அளவிலே காசாவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஹமாஸ் அதை காசாவை ஆட்சி செய்யக்கூடிய ஹமாஸ் இயக்கத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் மக்களுக்கு அதை கொடுக்காமல் அவர்கள் போர் செய்கிறோம், இஸ்ரேல் மீது போர் செய்கிறோம் என்று சொல்லி தவறாக அங்கே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இஸ்லாமிய நாடுகளிலிருந்து, அதாவது கல்ஃபிலே இருக்கக்கூடிய Saudi, Qatar, Bahrain, Dubai, Kuwait போன்ற, மஸ்கட் போன்ற அநேக நாடுகளிலிருந்து பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த மக்கள் பணத்தை அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த ஹமாஸ் அமைப்பினர் தவறாக பயன்படுத்தி கொண்டு இதே போல கத்தார் போன்ற நாடுகளிலே போய் ஒளிந்து கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. இது இஸ்ரேல் இராணுவத்திற்கு எப்படியோ தகவல் கிடைத்து அங்கே தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். ஆக இது ஒரு பெரிய ஒரு போராக மாறிவிடுமோ என்கிற அச்சம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் யாவரும் உங்களுடைய ஜெபங்களிலே இந்த காரியத்தை வையுங்கள். மேற்கொண்டு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இன்னும் தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை நீங்கள் பிரஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை காணுங்கள். எங்களுடைய சேனலுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.